ஸ்ரீ ராமானுஜரின் கிளிக்கண்ணி பாடல். ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி, ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி, ஆள வந்த அடிமையடி கிளியே எங்களின் ராமானுஜன், கிளியே எங்களின் ராமானுஜன், கிளியே சுவாமி அதிராஜனடி, கிளியே ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி, ஆள வந்த அடிமையடி கிளியே எங்களின் ராமானுஜன். ரங்கனின் அடிமையடி வேங்கடத்தின் வேதியனடி, ரங்கனின் அடிமையடி வேங்கடத்தின் வேதியனடி, வேத புகழ் வள்ளல் பெருமானடி கிளியே எங்களின் ராமானுஜன், கிளியே எங்களின் ராமானுஜன். ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி, ஆள வந்த அடிமையடி கிளியே எங்களின் ராமானுஜன். தேவராஜதாசனடி பார்த்தசாரதி புத்திரனடி, தேவராஜதாசனடி பார்த்தசாரதி புத்திரனடி, பாருக்கெல்லாம் தேவனடி கிளியே எங்களின் ராமானுஜன், கிளியே எங்களின் ராமானுஜன். ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி, ஆள வந்த அடிமையடி கிளியே எங்களின் ராமானுஜன். நாரணனை காட்டினாண்டி செல்வ பிள்ளைக்கு தந்தையடி, நாரணனை காட்டினாண்டி தெய்வ பிள்ளைக்கு செல்வ பிள்ளைக்கு தந்தையடி, வைரமுடி சாத்தினானடி கிளியே எங்களின் ராமானுஜன், கிளியே சுவாமியதிதாசனடி. ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி, ஆள வந்த அடிமையடி கிளியே எங்களின் ராமானுஜன்.
சென்னியில் சூடுவாரை வைகுண்டத்தில் வாழ வைத்து, சென்னியில் சூடுவாரை வைகுண்டத்தில் வாழ வைத்து உய்யும்படி செய்வானடி கிளியே எங்களின் ராமானுஜன். கிளியே எங்களின் ராமானுஜன். ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி ஆள வந்த அடிமையடி கிளியே எங்களின் ராமானுஜன். எங்களின் யதிராஜனடி கிளியே எங்கள் சுவாமி யதிராஜனடி கிளியே எம்பெருமான் திருவடிகளே சரணம். ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் திரு அண்ணனடி ஆள வந்த அடிமையடி கிளியே எங்களின் ராமானுஜன்.